அப்ளிகேஷன் பண்ணும்போது நான் பார்த்தேன், லதாஸ்ன்ற பொண்ணு வந்து பிஎஸ்சி கிருஷ்ணம்மால, என் டாட்டர் வந்து செகண்ட் இயர் பிஎஸ்சி கிருஷ்ணம்மால படிக்கிறேன்.
எனக்கு இங்கே கொடுக்குறாங்க அப்படின்னு என் பெரியம்மா தான் சொன்னாங்க. அவங்க வந்து மகளிர் சங்கத்தில் ஒரு மெம்பராக இருக்காங்க. ஸோ பெரியம்மாவுக்கும் நான் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். அப்புறம் அம்மா வந்து எனக்காக வா, சரி போகலாம், உனக்கு எக்ஸாம் இருந்தாலும் பரவாயில்ல நீ வா அப்படின்னு என்ன சொன்னாங்க. சரி நான் இங்கே வந்த ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன நினச்சேன்னா, எதுக்கு போகணும், நம்மளுக்கு எக்ஸாம் இருக்குது, நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் ஒரு இன்டென்ஷன் சொல்லிட்டே இருந்தது, போ போ ஏதோ நடக்குது, நம்ம போய் கவனிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இங்கே வந்தேன். இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I'm very happy for this moment. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
MSc visual communication final year படிக்கிறேன். இப்போ பேசுகிறது என்னோட ஃபஸ்ட் டைமு, கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. எல்லாருக்கும் நான் வந்து இங்கே டெய்லியும் காரைக்குடிலேருந்து மதுரைக்கு டெய்லியும் அப் அண்ட் டவுன் போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டுருக்கேன் இன்ன வரைக்கும். அதாவது 1.5 வருஷமாக வந்து டெய்லியும் காரைக்குடிலேருந்து மதுரைக்கு காலைல 6:30 கிளம்பி இங்கே 9 மணிக்கு வந்து அங்கேருந்து ஒரு சிவகங்கை வரையும் பஸ்ஸு கிடைக்காது எனக்கு. பஸ்ஸு கிடந்தாலும் ஆரப்பாளையம் சுற்றி தான் வரணும்னு சொல்லிட்டு நான் லிஃப்ட்டு கேட்டு வருவேன். ஃபஸ்ட்டு லிஃப்ட்டு கேட்டு வந்துட்டு நான் வந்து காலேஜுக்கு எப்பயுமே வந்து எல்லாருக்கும் 10 மணிக்கு தான் இருக்கணும். நான் மட்டும் 10:15க்கு வருவேன். சார்ட்ட இந்த மாதிரி சொல்லி, சார் இந்த மாதிரி இப்படி ஊர்லேருந்து வரேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நான் ஆக்சுவலாக வந்து 1.5 6 மாதமாக வந்து இங்கே தான் தங்கியிருந்தேன். அப்போ நான் வந்து கேட்டேன், நம்ம அண்ணன் இங்கே மேனேஜர்கிட்ட கேட்டேன், இங்கே ஸ்காலர்ஷிப் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டேன். சரி நம்மளும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக லெட்ரு எழுதி நானாக யாரும் சப்போர்ட் இல்லாமல் நானாக தான் பண்ணேன். தனியாக இருந்து தனியாக பண்ணணும், யாரையும் எதிர்பார்த்து, அதாவது ஒருத்தவங்கள்ட்ட கேட்கக்கூடாது, கேட்டால் வந்து பண்ணுறாங்க தண்டுறாங்க, அதாவது வந்து எப்படி சொல்கிறோம்னா வச்சுக்கோங்களேன், பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ண எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. பண்ணுறோம் அப்படியே தள்ளி போய்கிட்டே இருக்காங்க. அப்புறம் சரி நம்மளும் தனியாக ஒரு 10 இடத்துல கேட்டால் தான் 2 இடத்துல கிடைக்கும். நம்ம வந்து முயற்சி அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்படியே விட்டுறக்கூடாது. இப்போ நான் வந்து என்னென்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு என்ன ஆசைன்னா வந்து நிறைய பேருக்கு ஊனமுற்றோர், இந்த நிறைய பேர் சும்மா வெளியே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை, நிறையா சேவை செய்யணும்னு ஆசை. என்னோட ஆசை அது ஒன்று தான். Okay, thank you sir. Madurai Kamaraj MSc photography பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நான் வந்து படிச்சுக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஃபோட்டோகிராஃபி பண்ணிட்டு இருக்கேன். Thank you sir. அண்ணே வந்து திடீர்னு வந்து பேட்டரி நின்று வச்சுனோடனே நான் யோசிக்கலை, சரி டக்கு டக்குன்னு அவங்களுக்கு ஒரு உதவியாக பண்ணலாம்னு பண்ணேன். Thank you.